மட்டக்களப்பு வாழ் மக்களின் நீண்டகால தேவை ஒன்றை நிறைவு செய்யும் முகமாக இந்த நூலகம் அமையப்பெற்று வருகின்றது. கௌரவ இராசாங்க அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான மதிப்பிற்குரிய திரு சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களது அயராத முயற்சியின் பயனாக இந்த நூலக கட்டிடம் மிக விரைவில் நிறைவு பெற்று மக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்படவுள்ளது. ஒரு சமூகத்தின் வளர்ச்சி அந்த சமூகத்தின் கல்வி வளர்ச்சியிலேயே தங்கியுள்ளது. முறைசார் கல்வி பாடசாலை முறைமையினூடாக வழங்கப்படுகின்றது. முறைசாரா கல்வியை சமூகத்தில் பல்வேறு நிறுவனங்கள் வழங்கி வருகின்றன. இவற்றில் பெரும் பங்கு நூலகங்களுக்கு உண்டு. அதனை ஒழுங்கமைத்து நிர்வகித்து வரும் மாநகர சபைக்கும் பெரும் பங்கு உண்டு. பல இயற்கை அனர்த்தங்களுக்கு உட்பட்ட போதிலும் மட்டக்களப்பு நூலகத்தை மட்டக்களப்பு மாநகர சபை பெரும் முயற்சி செய்து மீள கட்டமைத்து மட்டுநகர் மக்களுக்கு பெரும் பங்களிப்பு செய்து வருகின்றது. அவர்களது முயற்சிக்கு கைகோர்த்து மேலும் உதவி ஊக்கப்படுத்தும் வகையில் நூலகத்திற்கு நூல்களை சேகரித்து வழங்கும் முயற்சியில் எமது நூலக ஒருங்கிணைப்பு குழு ஈடுபட்டு வருகின்றது. இக்குழு மட்டக்களப்பு மாநகரத்தில் அமையவுள்ள மாபெரும் நவீன நூலகத்திற்கான புத்தகங்களையும் ஆவண பதிவேடுகள், ஏட்டுச் சுவடிகள், பண்பாட்டு மரபுரிமை சாதனங்கள் போன்றவற்றையும் ஏனைய முக்கிய தேவைகளான இன்னோரன்ன விடயங்களையும் தேடிச் சேகரித்து நூலகத்திற்கு வழங்க பாடுபடுகின்றது. சமூகத்தில் பலரிடம் பெறுமதிமிக்க தொன்மையான நூல்களும் அரிதான நூல்களும் தற்போது பதிப்பிலில்லாத நூல்களும் உள்ளன. அவை ஒரு சிலரிடம் அமைந்து கிடப்பதால் அவற்றின் பயன்படுதன்மை குன்றியே காணப்படுகின்றது. இவ்வாறான அரிய பொக்கிஷங்கள் பொது நூலகத்தில் இருக்குமாயின் அவை பலராலும் பயன்பெறக்கூடியதாக அமையும். மேலும் எமது பிராந்தியம் பற்றிய கலைகளும் மற்றும் பாரம்பரியங்களை எமது இளைய தலைமுறையினரும் மற்றையோரும் அறிந்து கொள்ள வழிகோலும். எமது பிராந்தியம் பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்வோருக்கும் பெருந்துணை புரியும். ஒரு சமூகத்தின் இருப்பு அதன் அங்கத்தவர்களின் கலை கலாச்சார விழுமியங்கள் தொடர்ந்து பேணப்படுவதிலேயே தங்கியுள்ளது. கலை கலாச்சார பண்பாட்டு கூறுகளை பாதுகாத்து அதனை அடுத்த தலைமுறையினருக்கு வழங்குதலில் நூலகங்கள் சிறப்பான பணியாற்ற முடியும். இப்பணியை சிறப்பாக நூலகம் செய்வதற்கு ஏதுவாக தங்களிடம் இருக்கக்கூடிய அறிவு பொக்கிஷங்களையும் நூல்களையும் மேற்கூறப்பட்டவாறான ஆவணங்களையும் நூலகத்திற்கு வழங்கி இப்பணியில் தங்களையும் ஒரு பங்குதாரராக இணைத்து கொள்ளுமாறு மட்டுநகர்வாழ் மக்களது நூலக வள ஒருங்கிணைப்பு குழுவினதும் மட்டக்களப்பு வாழ் மக்களும் சார்பாக அன்பாக வேண்டுகின்றேன். மேலும் தங்கள் நண்பர்களிடமும் இவ்வாறான நூல்கள் ஆவணங்கள் இருக்குமாயின் அவற்றை பெற்று தந்துதவுமாறும் அன்பாக வேண்டுகின்றேன். நூல்களை நேரடியாக மட்டக்களப்பு பொது நூலகத்தில் ஒப்படைக்கலாம் அல்லது கீழ் குறிப்பிடப்படும் எம்மில் ஒருவரிடம் தொடர்பு கொண்டால் நாம் எமது நூலகத்திட்ட செயற்படுத்தல் குழு அங்கத்தவர்கள் ஒருவர் மூலம் அவற்றை பெற்று நூலகத்தில் கையளிக்க நடவடிக்கை எடுக்க முடியும். இவ்வாறு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் தலைவர் மோனா பவளகாந்தன் 0773184628 என்ற கைபேசி இலக்கம் அல்லது குழு செயலாளர் சாவண்ணா பரணீதரன் 0772483301 எனும் கைபேசி இலக்கம். அன்பர்களால் வழங்கப்படுகின்ற முதற் தொகுதி நூல்கள் 1/6/24 காலை 9:30 மணிக்கு நூலகத்தில் கையளிக்கப்படும். இதில் பங்கு கொள்ள இயன்றவர்கள் பங்கு கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.
எந்த நேரத்துக்கு அந்த நிகழ்வு நடக்குது? எந்த நேரத்துக்கு அந்த நிகழ்வு நடக்குது? இப்போ அதில் என்னென்ன செய்யலாம்ன்றது சொல்லுங்கள்.
காலை இந்த நிகழ்வு 1/6/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணிக்கு நடைபெறும். தங்களால் இயன்ற அளவு சேகரிக்கப்பட்ட நூல்களை அல்லது தங்களிடம் உள்ள நூல்களை அல்லது ஏட்டுச் சுவடிகளை அல்லது பயன்படத்தக்க ஆவணங்களை நீங்கள் அந்த நேரத்திலே அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அங்கு அவற்றை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றவர்களிடம் ஒப்படைக்க முடியும். அவ்வாறு நீங்கள் ஒப்படைக்கும் விஷயங்கள் ஊடகங்கள் வாயிலாக ஏனையோருக்கும் முன்வைக்கப்படும். அது ஏனையோரும் அவ்வாறான ஆவணங்களை இந்த நூலகத்துக்கு கையளிப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். எனவே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அவ்வாறான நூல்களை கையளிக்க விரும்புபவர்கள் இங்கே நான் குறிப்பிட்ட இந்த கைபேசி இலக்கங்களோடு தொடர்பு கொண்டு அன்று காலையிலே அந்த நூல்களை அல்லது ஆவணங்களை கையளிக்க முன்வருமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
வேறு ஒன்றும் அது சொல்ல வேண்டியது நம்ம இந்த டைம் சரி ஞாபகம் இல்லை. ஆ.
எவ்வளோ நேரம் பிடிக்குது?
இல்லை, டைம் சொல்லியாச்சு எனக்கு.
ம்.
டைம் சரியா?
வேறு சொல்ல போயிடும். வேறு இருக்கா?
ஆ.
வேறு இருக்கா அதில்?